அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். காலையிலேருந்து நம்மளை வச்சுக்கிட்டு சுற்றுறோம், இன்னும் வயிற்றுக்கு எதுவுமே போடலை. தண்ணியாச்சும் குடிப்போம். தாகமாக இருக்குது, வண்டியை நிறுத்தி தண்ணி பாட்டில் வாங்கு. ஒரு தண்ணி பாட்டில் கொடுங்க. இந்தாங்க தண்ணி பாட்டில். என்னது தண்ணி ஒரு மாதிரி இருக்குது? நல்லா தானேங்க இருக்குது. இல்லையே, பாட்டிலெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. இந்த தண்ணி எப்போ போட்டது? புது தண்ணி தான்யா. ஏன்யா வாங்கிட்டு போயா? அது எப்படி வாங்குவாங்க? குடிச்சு எனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா? நான் ஆத்தென்டிக்கான ஃபேமிலி. சுத்தமாக இல்லை இந்த தண்ணி, வேண்டாம். என்னது வெறும் கையை வச்சுட்டு வர்றான்? ஏப்பா தண்ணி வாங்கலையா? பாட்டிலே ஒரு மாதிரி இருக்குது, அதனால் வாங்கலை. ஆஹா, ஊரில் இருக்கிற எல்லாரும் வாங்குறாங்க, ஆனால் இவன் மட்டும் எவ்வளோ சுத்தம் பார்க்குறான். இந்த தண்ணியை குடித்து ஏதாவது எனக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிட்டா? ஆத்தென்டிக்கான ஃபேமிலி இல்லையா, அதனால தான் வாங்காமல் வந்துட்டேன். ஆஹா, ஆத்தென்டிக்கு ஆத்தென்டிக்குன்னு சொல்லியே நம்மளை அழகழிச்சுக்கிட்டு இருக்கான் ஐயா. ஒரு தண்ணி கூட வாங்க மாட்டேங்கிறான் ஐயா. சுத்தம் சுத்தம்னு கடைசியாக நம்மளை சுத்தம் பண்ணிடுவான் போல இருக்கு. தட்டில் போடுற காசை தவிர மற்ற எல்லாத்துலேயும் சுத்தம் பார்க்குறாங்கப்பா.
A few moments later.
ஏப்பா ரொம்ப தூரம் வந்துட்டோம், டீ சாப்பிட்டு போகலாம். ஓகே, தாராளமாக சாப்பிட்லாமே. நல்ல கடையாக பார்த்து நிறுத்துவோம். ஏப்பா டீ கடை வந்துருச்சு, வா உள்ளே போய் உக்காந்து டீ சாப்பிட்லாம். உள்ளே எல்லாம் சுத்தமாக இருக்காது, வெளியே நின்னே சாப்பிட்லாம். நீ இங்கேயே இரு, நான் போய் டீ சொல்லிட்டு வர்றேன். ஆஹா, இங்கே என்ன பண்ண போகிறானோ? ரெண்டு டீ நல்லா ஸ்ட்ராங்காக சர்க்கரை தூக்கலாக போடுங்க. சரிங்க. கொஞ்சம் இருங்க, பால் நல்லா கொதிச்சிருக்கா? காலையிலேருந்தே கொதிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ரெண்டு டீக்கு என்ன அலப்பறை. இருங்க இருங்க, டீயை கிளாஸில் ஊற்றிடாதீங்க. ஏன் கிளாஸில் வேண்டாமா? அது இல்லை, அந்த கிளாஸை ஒரு ரெண்டு மூணு வாட்டி சுடு தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா டீயை ஊற்றுங்க. ஆஹா, டீ கடைக்காரனையே கடுப்பேத்துறானே ஐயா. ஆமாம், என்ன டீ தூள் யூஸ் பண்ணுறீங்க? ஹலோ, நல்ல டீ தூள் தாங்க யூஸ் பண்ணுறோம். ஆஹா, கடைக்காரன் டென்ஷன் ஆயிட்டான். அடுத்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் கண்டிப்பாக சுடு தண்ணியை பிடிச்சி இவன் மூஞ்சில் ஊற்ற போகிறான். டீ ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது, இன்னும் ரெண்டு கரண்டி பால் ஊற்றி ஆற்றுங்க. என்ன காலங்கட்டே வந்து லந்து பண்ணுறியா? ஆ, இவ்வளோ பேர் டீ குடிக்கல, என்னமோ நீ மட்டும் அதிசயமாக குடிக்கிற மாதிரி பால் கொதிச்சிருக்கா, சுடு தண்ணி வச்சு கிளாஸை கழுவு, என்ன டீ தூள்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குற. இஷ்டந்தான் குடி, இல்லைனா போ. ஆஹா, டீக்கும் வச்சாயா வேட்டு. ஏப்பா என்னாச்சு? டீ எப்படி போடணும்னு சொன்னேன், அதுக்கு அவருக்கு கோபம் வந்துருச்சு. இவனுக்கெல்லாம் கோமியத்தில் டீ போட்டாதான் சரிப்பட்டு வரும். அவன் ஒழுங்காக தானே டீ போட்டான்.
அத்தன்டிக் ஃபேமிலி தான், அதுக்குன்னு இவ்வளோ சுத்தமாக்கக்கூடாது. பின்ன நோய் வந்துட்டால் என்ன பண்ணுவ? ஆஹா, காலையிலேருந்து இப்படியே சொல்லி நம்மளை நோகடிக்கிறானே ஐயா. ம் ஏப்பா தலையெல்லாம் கிறுகிறுன்னு சுற்றுது, இப்போ என்ன பண்ணலாம்? அதான் டைம் ஆயிடுச்சே, ரெண்டு பேரும் சேர்ந்து லஞ்சு சாப்பிட்றலாம். ஆஹா, முதல்ல மல்லிகை கடை, அப்புறம் டீ கடை, இப்போ ஹோட்டல். என்ன ஆக போகுதோ?
Later.
ஆமாம், இந்த இலை ஏன் இவ்வளோ சுருங்கி போயிருக்கு? வேற இலை போடுங்க. ஆஹா, இங்கேயும் ஆரம்பிச்சிட்டானே ஐயா. முதல்ல தண்ணி கொண்டு வாங்க, இலையை கழுவணும். ஆஹா, கையை கழுவுறானோ இல்லையோ, இலையை நல்லா கழுவுறாயா. ஆமாம், இது நல்ல தண்ணி தானே? இன்னைக்கு இலையில சாப்பிட்ட மாதிரி தான். இங்கே பாருப்பா, தண்ணியில் ஏதோ தூசு கிடக்கு. இலையை தானே கழுவ போகிற, தண்ணியை தெளித்து கழுவுப்பா. எதுலேயுமே ஒரு சுத்தம் வேணும். ஆஹா, என்னது கூட்டு இவ்வளோ தண்ணியாக இருக்குது? எப்பா கம்முன்னு இருப்பா. ஏங்க சாதத்தை போடுங்க. முத போட்டுட்டு முத சிக்கன் குழம்பு கொண்டாந்து எனக்கு ஊற்றுங்க. என்னது சிக்கன் குழம்பா? ஆமாப்பா, நீ வேணும்னா சாம்பார் வாங்கிக்கோ, நான் சிக்கன் குழம்பு வாங்கிக்கிறேன். என்ன நீ, நான் அந்த மாதிரி கவுச்சியெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியும் இல்லையா? அப்புறம் எதுக்கு இந்த ஹோட்டலுக்கு கூட்டு வந்த? ஏப்பா நீ சாப்பிட வேணாம்பா, நான் சாப்பிட்டுக்கிறேன். அது எப்படி? இங்கே நான்வெஜ்ஜும் வெஜ்ஜும் ஒன்றா இருக்கையில் எல்லாமே ஒன்றா கலந்து தானே இருக்கும். அப்போது அது இந்த சாப்பாட்லேயும் கலந்துருக்கும்ல. வெஜ்ஜு யூஸ் பண்ணுற கடையில் எப்படி நீங்கள் நான்வெஜ்ஜும் யூஸ் பண்ணுவீங்க? ஏப்பா உனக்கு வேணும்னா நீ வெஜ்ஜு சாப்பிடு, நான்வெஜ் கேட்குறவங்களுக்கு நாங்கள் நான்வெஜ் கொடுப்போம். அதெல்லாம் முடியாது. வெஜ்ஜுன்னா எல்லாமே வெஜ்ஜில் தான் இருக்கணும், நான்வெஜ்ஜுனா நான்வெஜ்ஜாக இருக்கணும். நீ ஏன் ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுற? இங்கே பாருப்பா, உனக்கு இஷ்டம்னா சாப்பிடு, இல்லைன்னா கிளம்பு, சாப்பாடே வேணாம். சோத்துல கூட கையை வைக்கலையேயா. ம், அதுக்குள்ளே கிளப்பிட்டு வந்துட்டானே. இவனுக்கு மாட்டு சாணம் தான் லாய்க்கு போல இருக்கு. ம், இன்னைக்கு இவன் கூட இருந்தா நமக்கு பச்சை தண்ணி கூட கிடைக்காது. அடுத்து என்ன பண்ணலாம்? ஏப்பா நீ பணத்தை என்கிட்ட கொடுத்துரு, நான் தனியாக போய் சாப்பிட்டுக்கிறேன், போதுமா? அது எப்படி நான் இல்லாமல் நீ மட்டும் சாப்பிடுவ? நீ இருந்தால் தான் சாப்பிடவே முடிய மாட்டேங்குது ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.